சுற்றுச்சூழல் கல்வி இந்த சப்ஜெக்ட்ல இருந்தா நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 1ல இருந்து யூனிட் 5 வரைக்கும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 முக்கியமான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் ரொம்ப பெருசாக இருக்கும். சரிங்களா? ஸோ ரொம்ப கம்மியாக 10 மார்க் கொஸ்டின் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமானது. ஸோ அதனால மொத்தம் வந்து 15 முக்கியமான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த 15 முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் ஒவ்வொரு கொஸ்டின் கீழேயும் என்னென்ன முக்கிய குறிப்புகள், என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் வரும், அதை வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணி எல்லாத்தையும் நான் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு அந்த அந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. இந்த முக்கியமான 10 மார்க் கொஸ்டினை படிச்சுட்டு மற்றதை நீங்கள் படிங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பாருங்க, environmental education important 10 mark question. First question பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் வரம்பு அல்லது பரப்பு. இது வந்து யூனிட் 1. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும். சுற்றுச்சூழலின் வகைகளும் உட்கூறுகளும், இது யூனிட் 1. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியின் தேவை மற்றும் முக்கியத்துவம், இது யூனிட் 1. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, வன வளங்கள், இது வந்து யூனிட் 2. வன வளங்கள், அதாவது வளங்கள் பத்தி நிறைய கொடுத்திருப்பாங்க. நான் முக்கியமான வளங்கள் எடுத்திருக்கேன். இதை படிச்சுட்டு மற்றதை ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, வன வளங்கள், இது யூனிட் 2. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, ஆற்றல் வளங்கள், இது யூனிட் 2. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, கனிம வளங்கள், இது யூனிட் 2. செவன்த் கொஸ்டின் பாருங்க, இயற்கை சீற்றங்களும் அவற்றின் மேலாண்மையும், இது யூனிட் 3. எய்த் கொஸ்டின் பாருங்க, நீர் மாசுபடுதல், இது யூனிட் 3. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, காற்று மாசுபடுதல், இது யூனிட் 3. அடுத்து 10th question பாருங்க, திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை, திடக்கழிவு மாசுபாடு மற்றும் மேலாண்மை, இது யூனிட் 3. அடுத்து 11ஆவது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அது தொடர்பான கொள்கைகளும், இது யூனிட் 4. அடுத்து 12th question பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சட்ட திருத்தங்கள், இது யூனிட் 4. 13 கொஸ்டின் பாருங்க, இயற்கையை பேணி பாதுகாத்துவதற்கான சர்வதேச கூட்டமைப்பு, இது யூனிட் 4. அடுத்து 14 கொஸ்டின் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வியை கற்பித்திடுவதற்கான முக்கிய முறைகளும் செயல்களும், இது யூனிட் 5. அடுத்து 15 கொஸ்டின் பாருங்க, கல்வி நிறுவனங்களில் மேற்கொள்ள வேண்டிய சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சிகள், கல்வி நிறுவனங்களில் மேற்கொள்ள வேண்டிய சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சிகள், இது யூனிட் 5. அடுத்து 16 கொஸ்டின், இதை ரீட் பண்ணிக்கோங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுற்றுச்சூழல் கல்வியை கல்வி ஏற்பாட்டில் ஒருங்கிணைப்பதற்கான வழிமுறைகள். இந்த 16 முக்கியமான 10 மார்க் கொஸ்டினை நீங்க நல்லா படிச்சுட்டு மற்றதை படிங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.